ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ஒரு பாவக்காய் வறுவல். அதில் ஒரே ஒரு பாக பாகக்காய் தான் எடுத்திருக்கோம். அதை நல்லா வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு வந்து தேவையான அதில் உள்ள ரொம்ப விதையில்லை, விதை உள்ளதெல்லாம் விதையெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு பாவக்காய் தான். அதற்கு வந்து இன்னும் என்ன சேர்க்க போகிறோம்னாக்கா, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, அதையும் நல்லா பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு வெங்காயம், ஏன்னா ஒரு பாவக்காய்க்கு அது போதும். இதை வந்து நல்லா நல்லா பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு இப்போ கடையில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றினா போதும். அதை ஆயிலை ஊற்றிட்டு அதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு ரொம்ப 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 பொடிசாலாம் நறு நறுக்கலை. இது வறுவல் பண்ணுறதுனால சீக்கிரம் வந்து எல்லாம் வெங்காயம்லாம் நல்லா போயிடும். அது வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலையை கொஞ்சோண்டு போட்டுக்கணும். கருவேப்பிலையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தே ஒரு தக்காளி, அதையும் கட் பண்ணி அந்த தக்காளியை வந்து அதில் போட்டுக்கணும். தக்காளியை கட் பண்ணி அதை போட்டுட்டு இதை சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சோண்டு உப்பு, கல் உப்பு தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அந்த கல் உப்பு அதில் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு இதுக்கு என்னென்ன போட்டு வறுக்க போகிறோம் அப்படின்னு அந்த வறுவலுக்கு வந்து நல்லா அந்த கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு, அதாவது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி. உங்கள் வீட்டில் சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம், இல்லை கடையில் விற்கிற சாம்பார் பொடியும் போட்டுக்கலாம். எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் அதை அப்படியே போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் போட்டுட்டு நல்லா அதில் போட்டு அந்த வெங்காயம் தக்காளியோடு போட்டு நல்லா வதக்கிடணும். அந்த அதாவது அந்த வாசம் போகிற அளவுக்கு ஓரளவுக்கு அதை வதக்கிடணும். வதக்குனதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னுங்கன்னா, மொள மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடி மூணையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ பாவக்காயை சேர்த்துடணும். பாவக்காயை நான் வெட்டி வச்சுருக்க பாவக்காயை நல்லா சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அந்த மசாலா அதில் வந்து எல்லா மசாலாவும் அதில் படுறபடி அதை நல்லா வ வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா அந்த உப்பு, அந்த மிளகாத்தூள், மல்லித்தூளோட அந்த இதெல்லாம் வந்து அந்த ம மசாலாலாம் அந்த பாவக்காயில் சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் அதுக்கு வந்து நல்லா வேகணும். வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம வந்து இதற்கு வந்து நல்லா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஒரு டம்ளர் தண்ணி தண்ணி எடுத்து நல்லா அது அந்த மசாலா வந்து வேகிற அதை நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஓரளவுக்கு நல்லா, அதாவது உடனே தண்ணி ஊற்றுனோம்னா ஒரு மாதிரி கசப்பு தெரியும். அதனால் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டோம்னா அந்த கசப்பும் போயிடும், அதில் அந்த உப்பு மிளகாத்தூள்லாம் நல்லா சாந்துரும். அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும்னா இதை வேக வைக்கணும். இல்லாட்டி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் நம்ம வந்து இதை வேக வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி நல்லா சுருண்டு வதங்கி வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம என்ன ஒரே ஒரு ஸ்பூன் கொஞ்சோண்டு அதில் வந்து கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுவோம். சர்க்கரையை போட்டுட்டு அதை இறக்குனோம்னா அது வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. சூப்பரான க பாவக்காய் வறுவல். இது கசப்பே தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், ர ரசம் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இதேமாரி நீங்களும் ஒரு தடவை இந்த பாவக்காய் வறுவல் ரொம்ப சிம்பிள் தான், வேறு ஒன்றும் கிடையாது. சர்க்கரை தான் சேர்க்குறோம். அதில் வந்து அதாவது வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்க்கலாம், வெல்லம் இல்லாதனால நான் இப்போ வந்து சாதாரண ஒரு சர்க்கரையை சேர்க்குறோம். அதில் அந்த இனிப்பெல்லாம் தெரியாது, அந்த கசப்பும் தெரியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.